இருங்க இருங்க.
ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் திருச்சி டிஸ்ட்ரிக் பேட்மிண்டன் அப்படின்ற ஒரு கிளப்பு இப்போ ஃபஸ்ட் டைம் ஆரம்பித்து இப்போ ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா பிளேயர்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்றைக்கி சண்டே, வீட்டில் நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், ஒர்க்கிங் பீப்புள் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. பட் அதுக்கு இடையில வந்துட்டு நமக்கு ஒரு ஃபிட்னஸ் வேணும். ரெண்டாவது வந்து நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக இந்த இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ பேர் பிளேயர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு ரொம்பவே ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வீட்டில் வந்து பேரண்ட்ஸு, ஒரு பேரண்ட்டாக இருந்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு இந்த அளவுக்கு வந்தது நிஜமாவே ஒரு பெண்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற ஒரு வகையில் தான் நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டு இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். இனி வேறு காலத்தில் வந்துட்டு இனிமேல் ரெகுலராக பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கறத பொறுத்து நாங்கள் அடுத்தடுத்து இன்னும் ஒரு பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கு முக்கியமாக ஒரு பெரிய ஒரு காரணம் வந்துட்டு எங்களுக்கு எங்கள் சார் பிரவீன் சார் வந்து ரொம்ப எங்களை வந்துட்டு ரொம்ப என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் thank you. வந்திருக்க எல்லா பிளேயர்ஸ்க்கும் thank you, thank you so much sir.
இது மாவட்ட அளவிலான.
இதில் வந்து தேர்ட்டி வயசுக்கு மேலே இருக்கவங்க வந்து கலந்துக்கிறாங்க. திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா பிளேயர்ஸும் வந்து எல்லா பெண்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்கள் செமி ஃபைனல், இது ரன்னர் வின்னர் செமி ஃபைனல்ஸ்க்கு வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். ஸோ இது அடுத்த லெவலுக்கு வந்து ஒற்றையர் பிரிவு, இரட்டையர் பிரிவுக்கு வந்து இன்றைக்கி நடக்கிறோம். இதே மாதிரி நாங்கள் அடுத்த லெவல் வந்து ஸ்டேட் லெவலுக்கு வந்து கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். எங்கள் குரூப்பில் வந்து ஒரு நூறு பேர் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எல்லாமே ஆதரவு கொடுத்து வந்து இன்றைக்கி நல்லா நடந்துகிட்ருக்கு. வந்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி.
அடுத்தது அந்த காவேரி டெல்டா
அடுத்ததாக இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அடுத்தது வந்து காவிரி டெல்டாவில் இருக்க எல்லாத்துக்காகவும் மேட்ச் கண்டக்ட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம்.
ஃபியூச்சர் சொல்லிங்களா?
என்ன சார்?
ஃபியூச்சரில் ஆயிரம் பேர் மெம்பரை சேர்க்கறது.
ஆ இன் ஃபியூச்சர்ஸில் வந்து எல்லா இப்போது நாங்கள் வந்து ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்கோம். ஒரு ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸாக இது பண்ணி ஒரு பெரிய லெவலில் ஸ்டேட் டோர்னமெண்ட்டாக நடத்தணுன்றது தான் எங்களோட மோட்டிவ். இது பண்ணுறது வந்து உமன்ஸ் எம்பவர்மெண்ட்காக பண்ணுறோம். ஸோ அடுத்த லெவலில் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலுக்கு பண்ணணும்னு எங்களுக்கு ஆசை.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் அன்புக்கரசி. நான் வந்து கம் டோன் டோர்னமெண்ட் ஆர்கனைசர். எங்கள் கமிட்டியில் வந்து திலகவதி, லக்ஷ்மி மேம், தமிழரசி, ஷீலா மேம் இவங்களா இருக்காங்க. நாங்கள் எல்லாமே சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணி இதை சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி முடிச்சிருக்கோம். மத்தியானம் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் லெவல் அடுத்தது. Thank you.